ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜம்மு கட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே குதிரையில் வந்து போனோம். அந்த குதிரையிலேருந்து எடுத்த வீடியோ தான் இது. குதிரையில் போகிறது ரெண்டு கையும் பிடிச்சிக்கிட்டு போகிறதே ரொம்ப கஷ்டம். அதில் வீடியோ எடுத்தது கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட அந்த மொபைல் வந்து கீழே விழுந்துடும். ஒரு பக்கம் நம்ம கீழே விழுந்துருவோம். அவ்வளோ கஷ்டத்தில் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கு. ஏன்னா குதிரையில் போகிற பெரிய விஷயம். ஒரு கை பிடிச்சி பிடிச்சி வலிக்குது. இப்படியே அந்த மொபைலை நம்ம எடுத்துக்கிட்டு டக்குன்னு மொபைல் விழுந்துடக்கூடாது, நம்ம விழுந்துடக்கூடாது. குதிரையில் போகிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு குதிரையில் போனால் தான் தெரியும். அவ்வளோ கஷ்டத்தில் தான் வந்து வீடியோ எடுத்தது. எதிர எதிர வேறு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து குதிரைகள் வரும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து குதிரையில் போகும்போது நிறைய பேர் பக்கத்தில் மோதி விட்ருவாங்க. மோதும்போது நம்மளே வந்து சரிஞ்சிருவோம். இது மிகப்பெரிய ஒரு இது. நிறைய தடவை போகும்போது என்னையே ரெண்டு மூணு தடவை வந்து பார்த்திங்கன்னா மோதிட்டாங்க. அப்படியே சரிஞ்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்து குதிரையை நிறுத்தி வந்து உக்காந்தேன். இந்த மாதிரி நிறைய வந்து விஷயங்கள் இருக்குது. குதிரையில் போகும்போது கை பிடிச்சி பிடிச்சி கை வலிக்கும், உட்காந்து உட்காந்து கால் வலிக்கும். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் கீழேருந்து மேலே வரையும் போகிறதுக்கு. இதுக்கு வந்து நடந்து போகிறதே பெட்ரு அப்படி சொல்லிட்டு தான் திரும்பி வரும்போது நடந்தே நாங்கள் வந்துட்டோம். இறங்குறது ஈஸி தான், ஏறுறது தான் கஷ்டம். அதை ஏறும்போது குதிரையில் போயிட்டோம். இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வேகமாக இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து இற இறங்குறது என்றைக்கே இறங்கும்போது ரொம்ப ஈஸி தான். வந்து சரிஞ்சு இருக்கிறதுனால வேகமாக நம்ம இறங்கிடலாம். இரவு நேரம் அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா போகும்போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆமாம் எட்டு மணி வரையும் அஞ்சு டு எட்டு இருக்கும். ஏறும்போதே மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சரை மணி இருக்கும். போய் சேரும்போது ஒரு எட்டரை மணி ஆயிடுச்சு. வழி நடுக வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் நிறைய குரங்குகள் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம். அப்போ பக்கத்தில் வந்து தெரியும். அது வேறு மேலே குதிச்சுதுன்னா அவ்வளோதான். குதிரைகளுக்குன்னு சில இடங்கள வந்து பாதை வச்சுருக்காங்க. இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து மக்கள் கூட்டம் அலை மோதுது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சொல்லலாம். ராத்திரி பகல் எதுவுமே கிடையாது. எந்த நேரமும் மக்கள் வந்து போய்கிட்டே தான் இருக்காங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ குதிரையில் போக முடியாத வயசானவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டோலி அப்படி சொல்லிட்டு அது வந்து நாலாயிரரூவா. இதே ரெண்டாயிரரூவானா அது நாலாயிரரூவா. ஏன்னா நம்ம வந்து நாலு பேர் வந்து தூக்கிட்டு மேலே போகணும். அது எவ்வளோ கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும். அதேமாதிரி தூக்கிட்டு கீழே இறங்கணும் நாலாயிரரூவா. அது போக வந்து பார்த்திங்கன்னா பேபி இதுன்னு சொல்லிட்டு ஒன்று சின்னதாக வச்சுருக்காங்க. அதுலேயும் உட்கார சொல்லி அதையும் வந்து தள்ளி கொண்டு போனாங்க. எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக ஒரு பைசா. அதுபோல் லக்கேஜெல்லாம் தூக்கிட்டு போகணுன்னா தனியாக வச்சு அதை தள்ளிட்டு போகிறாங்க. அப்புறம் குழந்தைகள் வைக்கணுன்னா குழந்தைகளை தனியாக வச்சு கூட்டிக்கிட்டு எல்லாத்துக்குமே இங்கே இங்கே காசு கொடுத்தா எல்லாமே வந்து கிடைக்கும். எப்போ வந்து போகும்போது எ குதிரையை விட்டு நம்ம இறங்க போகிறோம் அப்படின்னு ஆயிரும். அந்த அளவு வலி வேதனை ஆயிரும். நிறைய இடங்கள்ல இது செக்கப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இறங்க சொல்லிடுவாங்க. இறங்குங்க இறங்குங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல ரெண்டு மூணு இடத்துல வந்து இறங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதுக்கப்புறம் அதுதான் ரொம்ப கஷ்டம். ஒரு தடவை ஏறியாச்சு இப்போ மேலே இறங்குவோம்னு கிடையாது. ரெண்டு மூணு இடத்துல இறங்க சொல்லிடுவாங்க, இறங்கணும். திருப்பி அதுமாதிரி மேலேருந்து வரும்போது அதனால தான் குதிரையே வேண்டாம். மறுபடியும் குதிரையில் கண்டிப்பாக ஏற முடியாது, நடந்து வந்தது. ஆனால் வந்து வரும்போது மழை பெஞ்சதுனால மழையில் வந்து மாட்டிக்கிட்டோம்.